சில நாட்களாக ஒரு முக்கியமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, நம்ம ஊரில் நிறைய இடத்துல தெலுங்குல போர்டு வச்சுருக்காங்க, தெலுங்குல வச்சுருக்காங்க, தமிழில் வச்சுருக்காங்க, இங்கிலீஷ்லையும் வச்சுருக்காங்க. தெலுங்குல மென்ஷன் பண்ணுற விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கவர்மெண்ட் பஸ்லேயே வந்து அருணாச்சலம் அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்கன்றது ஒரு பிரச்சனையாச்சு. உண்மைதான். ஏன்னா அருணாச்சலம்ன்றது வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு தெரியறதுக்காக வச்சுருக்கீங்க. ஆனால் திருவண்ணாமலை, திரு அண்ணாமலை தான் எங்கள் ஊருடைய பேர். அதை மாற்றாதீங்க எக்காரணத்தை கொண்டும். பக்தர்கள் வரலாம், எந்த நாட்டிலேருந்து வரலாம், எந்த ஊர்லேருந்து வரலாம், எங்கேருந்து வேணாலும் பக்தர்கள் வரலாம். ஏன்னா சிவபெருமான் எல்லாருக்குமே பொதுவானவர். இந்த சிவபெருமானை வந்து நீ இந்த ஊர்லேருந்து வராத, இந்த ஊர்லேருந்து வராத, இந்த நாட்டிலேருந்து வராத அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு இந்துக்கள். நம்மளுடைய இந்து சொந்தங்கள் எங்கேருந்து வேணாலும், எந்த நாட்டிலேருந்து வேணாலும் நம்மளுடைய இந்து கடவுளாகிய, பொது கடவுளாகிய சிவபெருமானை வழிபடுறதுக்கு வருவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இவங்க வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. பக்தியில் மொழியை தயவு செய்து எந்த காலத்தை கொண்டும் பிரிக்காதீங்க, ஓகேங்களா? அதுக்குள்ளேயே ஒருத்தன் சொல்லுவான், டேய் அவன் ஆந்திராக்காரன்டா அப்படின்னுவான். பைத்தியக்காரா, ஆந்திராக்காரன், கர்நாடகாக்காரன், அவன் இவன்லாம் இங்கே பேசின்னு இருக்காத, ஓகேவா? நான் தமிழன், என் சுற்றி இருக்கிற என் கூட பழகின எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு சர்டிஃபிகேட்டை வச்சு நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. சிவபெருமானை தேடி வராங்க, ஓகேங்களா? நம்ம எப்படி திருப்பதி தேடி போகிறோமோ பெருமாளையும், நம்ம எப்படி சபரிமலை தேடி போகிறோமோ ஐயப்பனையும், நம்ம எப்படி கொல்லூர் மூகாம்பிகை தேடி போகிறோமோ, ஸோ அந்த மாதிரி வெளி மாநிலக்காரங்க ஆந்திராக்காரங்க தேடி வராங்க, கர்நாடகாக்காரங்க தேடி வராங்க, கேரளாலேருந்தும் வராங்க, இப்போ ஹிந்திக்காரங்களும் வராங்க, ஃபாரினர்ஸும் வராங்க. ஸோ அதனால் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க ஆந்திராக்காரங்க வந்து ஃபுல்லாக முழுக்க இடம் வாங்கி போட்டுட்டாங்க, அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சுன்னு. உண்மையாக ரியல் எஸ்டேட் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, உங்கள் சார்ந்த பக்கத்தில் இருக்கிற ரியல் எஸ்டேட், அவங்க எல்லாரையும் போய் கேளுங்க எத்தனை பேர் இடம் வாங்கி போட்டிருக்காங்கன்னு. லட்சம் பேர் வரானா லட்சம் பேர்ல 5 பேர் 6 பேர் இடம் வாங்கி போட்டிருக்காங்க. ஆனால் மீதி இருக்கிறவங்க எல்லாம் இடம் வாங்கியிருக்கிறாங்களான்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த விஷயங்களை பேச வரலாம். ஸோ அதனால எல்லாரும் சாமி பார்க்க வராங்க, நம்ம ஊரை தேடி வராங்க, பார்த்துட்டு போட்டோம். இவங்க சாமி பார்க்க வரக்கூடாது, இவங்க பண்ண வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுலாம் நம்ம கடவுளை பார்க்க வரக்கூடாதுன்றது ரொம்ப தப்பு. நம்ம இங்கேருந்து நம்ம காசிக்கு போயிட்டு, வாரணாசி போயிட்டு, ஏன் காஷ்மீர் வரைக்கும் போயிட்டு, கைலாயம் வரைக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அது போல தான் நம்மளுடைய இந்துக்கள் இந்தியாவுடைய கடைகோடி மூலையிலையும் தனுஷ்கோடியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் எங்கே வேணாலும் போய் சாமி கும்பிடுவாங்க, எங்கே வேணாலும் வருவாங்க. ஸோ அதனால இங்கே வந்து சாமி கும்பிடாதீங்க, இங்கே வந்து சாமி கும்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு நம்ம யாருக்குமே தகுதி கிடையாது. இதுக்குள்ளேயே வந்துருவாங்க. நம்ம இந்து சாமி இந்து கடவுள்னு சொல்லும் போது இதில் பாதி பேர் வந்துருவான், ஏய் இவன் பிஜேபி காரன்டா, ஏய் ஃபஸ்ட்டு நீ ஒரு சாமி கும்பிட்ற மனுஷன்டா, அதை புரிஞ்சுக்குங்கடா. இந்து மதத்துக்குள்ள ஜாதி வாரியா பிளவுபட்டுட்டு இருந்துச்சு, இப்போ என்ன ஆயிடுச்சு, மொழி வாரியா பிளவுபடுத்த பண்ணிட்டு இருக்கீங்க. அது மிகப்பெரிய தப்பு. ஸோ அதனால எல்லாரும் சாமி கும்பிட வரட்டும்.